ஓம் சரவணபவ நம. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைய rasi palan. மேஷம், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு தன விருத்தியும் பிள்ளைகளால் புகழும் உண்டு. திருமண காரியங்கள் கைகூடும். ரிஷபம், பகலாமுகி வழிபாடு தொழில் தடை நோய் கடன் தீரும். மிதுனம், லோகநாயகியை வழிபட தனது சுப சுகபோகம் விருத்தியுடன் தனவிருத்தி உண்டு, என்னாலும் சுகம். கடகம், மீனாட்சி அம்மனை வணங்கி இன்று உறவினர்களுடன் மகிழ்ச்சி உண்டு, தனதானியம் விருத்தி உண்டு. சிம்மம், ஆதிசேஷன் வழிபாடு வரும் துன்பம் நீங்கி பயணங்களில் நலன் பெறலாம். கன்னி, ஸ்ரீ காமாட்சி அம்மனை வழிபட கூட்டுத் தொழில் விருத்தி மற்றும் மனைவியால் சிறப்பான தனவரவு உண்டு. துலாம், ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு எண்ணிய காரியங்கள் யாதொரு தடையின்றி வெற்றி பெறும், நலமுடன் வாழலாம். விருச்சகம், ஸ்ரீ வராகி தேவியை வழிபட நோய் தடை கடன் தீரும், மனக்கவலை நீங்கி காரியம் வெற்றி பெறும். தனுசு, ஸ்ரீ அண்ணாமலையாரை வழிபட பணவரவு மற்றும் குழந்தைகள் கல்வி நலன் சிறக்கும். மகரம், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய நண்பர்களால் தொழில் மேன்மை உண்டு, தனவிருத்தி உண்டு. கும்பம், பிரகதீஸ்வரர் வழிபாடு செய்ய தேவையற்ற விரய செலவுகள் தவிர்க்கலாம். மீனம், மகாலிங்க ஈஸ்வரர் வழிபாடு வரும் அவப்பெயர் நீங்கும், நன்மை உண்டு. வாழ்க வளமுடன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க.